DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். மாநிலங்களின் கூட்டு முயற்சியுடன் 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவோம். நித்தி ஆயோக் கூட்டத்தில் பிரதமர் narendramodi உரை. நித்தி ஆயோக் கூட்டத்தில் அனைத்து முதலமைச்சர்களுக்கும் பேசுவதற்கு உரிய வாய்ப்பு அளிக்கப்பட்டது. மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். மத்திய பட்ஜெட்டில் தமிழக ரயில் திட்டங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு. சென்னையில் மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் பேச்சு. தமிழக வளர்ச்சிக்கு எதிராக திமுக செயல்படுகிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்களுக்கு உடனுக்குடன் தீர்வு காண வேண்டும். அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தல். 100 அடியை எட்டியது மேட்டூர் அணையின் நீர்மட்டம். ஒகேனக்கலில் வெள்ளப்பெருக்கு. கரையோர கிராமங்களில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றம். முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் நினைவு தினம் கடைபிடிப்பு. நினைவிடத்தில் ஏராளமானோர் மரியாதை. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் மனுபாக்கர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேற்றம்.
செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். இந்தியாவை 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கான கனவு மாநிலங்களின் கூட்டு முயற்சியுடன் நனவாக்கப்படும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நித்தி ஆயோக் நிர்வாகக் குழுவின் 9வது கூட்டத்தில் பேசிய அவர், இந்தியாவை 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவது என்பது ஒவ்வொரு இந்தியரின் விருப்பம் என்றார். இந்த இலக்கை அடைவதற்கு மக்களுடன் நேரடியாக தொடர்புள்ள மாநிலங்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் எனவும் பிரதமர் வலியுறுத்தினார். மாநிலங்கள் வளர்ச்சியடைந்தால் இந்தியாவும் வளர்ச்சியடையும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த தசாப்தம் மாற்றங்கள் தொழில்நுட்பம் மற்றும் புவி அரசியலுக்கானது என்பதோடு பல்வேறு வாய்ப்புகளையும் வழங்குவதாக உள்ளதென பிரதமர் கூறினார். இந்த வாய்ப்புகளை இந்தியா சிறந்த முறையில் பயன்படுத்தி சர்வதேச முதலீடுகளை ஈர்க்க தேவையான கொள்கைகளையும் வகுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற இத்தகைய முயற்சிகளை மேற்கொள்வது அவசியம் என்றும் கூறினார். நாடு சரியான திசையில் சென்று கொண்டிருப்பதாகவும் நூறாண்டுகளுக்கு ஒருமுறை ஏற்படக்கூடிய பெருந்தொற்று பாதிப்பை இந்தியா சிறந்த முறையில் எதிர்கொண்டதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். நாட்டு மக்கள் அனைவரும் மிகுந்த உற்சாகம் மற்றும் அமைதியுடன் இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ராஜஸ்தான், அசாம், குஜராத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், கோவா, ஹரியானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் முதலமைச்சர்களும் யூனியன் பிரதேசங்களின் துணைநிலை ஆளுநர்களும் நித்தி ஆயோக்கின் துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்களும் பங்கேற்றனர். நித்தி ஆயோக் கூட்டத்தில் அனைத்து மாநில முதலமைச்சர்களும் பேசுவதற்கு உரிய வாய்ப்பளிக்கப்பட்டதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் பங்கேற்ற மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கூட்டம் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே மாநில அரசின் கோரிக்கைகள் ஏற்கப்படுவதில்லை என குற்றம் சாட்டி கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமக்கு முன்னால் பேசிய முதலமைச்சர்களுக்கு அதிக நேரம் வழங்கப்பட்ட நிலையில் தாம் பேசிய போது மைக் இணைப்பு துண்டிக்கப்பட்டு 5 நிமிடத்திலேயே பேச்சை முடிக்க அறிவுறுத்தப்பட்டதாக கூறினார். மம்தா பானர்ஜியின் இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மம்தா பானர்ஜி கூட்டத்தில் பங்கேற்றது மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது என்ற போதிலும் இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் துரதிருஷ்டவசமானது என்றார். அவரது மைக் இணைப்பு துண்டிக்கப்படவில்லை என்றும் இந்த குற்றச்சாட்டில் உண்மையில்லை என்றும் அனைத்து மாநில முதலமைச்சர்களும் பேசுவதற்கு உரிய நேரம் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கூடுதல் நேரம் தேவைப்பட்டால் அது குறித்து கேட்டிருக்கலாம் என்றும், ஆனால் அதனை விட்டுவிட்டு அவர் வெளிநடப்பு செய்துவிட்டதாகவும் நிதியமைச்சர் விளக்கமளித்துள்ளார்.
Minister was given an allotted time. At the end of the time of allotted time of the Chief Minister, Rajnath ji would tap on the mic. So it would go audibly. You will hear a tick noise. It has been done for all Chief Ministers. But it's unfortunate that the Chief Minister of West Bengal, Mamata Banerjee, has claimed that as switching off her mic, which is not true. And after getting out of the meeting, for her to say that the mic was switched off is just so unfortunate. I wish Mamata Banerjee would please say the truth behind this rather than, again, build a narrative based on falsehood.
மத்திய அரசின் 2024ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் சாராம்சங்களை பிரதமர் narendramodi நமோ செயலியில் பகிர்ந்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், புதிய வேலைவாய்ப்புகள் மற்றும் இளைஞர்களின் திறன் மேம்பாட்டிற்கான புதிய முன்னெடுப்புகள் சார்ந்த பல்வேறு திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தொழில்துறையை பலப்படுத்துவதுடன் ஊக்கத்தொகையுடன் கூடிய வேலைவாய்ப்பு திட்டங்களை உருவாக்குவதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு போன்றவற்றிற்கு 1,48,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த துறைகளை மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தேசத்தின் பாதுகாப்பில் மத்திய ரிசர்வ் காவல் படையின் பங்களிப்பு இன்றியமையாதது என பிரதமர் narendramodi புகழாரம் சூட்டியுள்ளார். மத்திய ரிசர்வ் காவல் படையின் உதய தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் காவலர்கள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாக கூறியுள்ளார். தன்னிகரில்லா சேவையாற்றிய வீரர்களின் நிகரற்ற அர்ப்பணிப்பும் ஓய்வில்லா உழைப்பும் பாராட்டிற்குரியது என்று குறிப்பிட்டுள்ளார். உறுதிப்பாடு மற்றும் துணிச்சலுடன் நாட்டின் பாதுகாப்புக்காக சேவையாற்றிய வீரர்களின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டில் தமிழக ரயில் திட்டங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். 2024-25 மத்திய பட்ஜெட் குறித்து தொழில் முனைவோருடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி சென்னையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ஜிதேந்திர சிங், பிரதமர் மோடியின் இந்தியா 2047 தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளது என்றும், விண்வெளித்துறையில் தனியார் துறையினரை அனுமதித்த பிறகு 8 மாதங்களில் 1000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீடு வந்துள்ளதையும், ஸ்டார்ட் அப்புகள், வேலைவாய்ப்பு உருவாக்கம் ஆகியவற்றிற்கு அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஏஞ்சல் வரி ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். விண்வெளித்துறையில் தனியார் அனுமதிக்கப்பட்டுள்ளதன் மூலம் 8 மாதங்களில் 1000 கோடி ரூபாய் முதலீடு பெறப்பட்டுள்ளதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார்.
தமிழக ரயில் திட்டங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், வீட்டு வசதி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்காக மத்திய அரசு ஒதுக்கும் நிதியை தமிழக அரசு முழுமையாக பயன்படுத்தவில்லை என்றும் கூறினார். பிரதமர் மனதில் தமிழகத்திற்கு தனி இடம் இருப்பதாகவும் மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார்.
December 2023, we had an investment of as much as more than 1,000 crore. And today, for every launching nearby at Sriharikota, you have thousands and thousands of people and more than 1,000 media persons. It is the same place where you could not peep inside. If you peeped inside the gate, there would be an FIR against you. But now the age of silos is over. So what I'm trying to say is that same spirit has now continued because we have to now compete in the universal world.
So many departments. The fact that you came here for our function.
பின்னர் தனியார் நீரிழிவு சிறப்பு சிகிச்சை மையத்தின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் ஜிதேந்திர சிங் கலந்து கொண்டார். அவருக்கு நீரிழிவு சிகிச்சையை மேம்படுத்தியதற்காக வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர், அறிவியல் மற்றும் மருத்துவத்துறையில் இந்தியா பன்மடங்கு வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் இதனை ஊக்குவிக்கும் வகையில் தேசிய ஆராய்ச்சி மையம் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார்.
Even though in the budget presented the other day by Nirmala Sitharaman, she's announced 1 lakh crore for this NRF, but I think much more would be happening from the other sources. And that would what make us realize the goal of 2047. Because if we have to be there, we have to follow the global benchmarks, we have to follow the global parameters, and we have to follow the global strategies. We can't be depending on these meager government resources and then comparing ourselves with others who are following different strategies. So we are now on a global pathway.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு எதிராக திமுக செயல்படுகிறது என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழக மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டதாக கூறினார். தமிழ்நாட்டிற்கு கடந்த 10 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 16 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், குறிப்பாக விமானத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மெட்ரோ ரயில் உள்ளிட்ட திட்டங்களுக்கு 11 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். தமிழ்நாட்டிற்காக பிரதமர் narendramodi பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், ஆனால் இந்த உண்மையை மறைத்துவிட்டு தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு எதுவுமே செய்யவில்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் போலி நாடகத்தை அரங்கேற்றுவதாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார்.
கடந்த 10 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டிற்கு கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் நாம் நிதி ஒதுக்கி இருக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, ஏர்போர்ட் டெவலப்மெண்ட் ஆகட்டும், ஹைவேஸ்னுடைய டெவலப்மெண்ட் ஆகட்டும், அல்லது விமானத்துறையினுடைய கப்பல் போக்குவரத்தினுடைய டெவலப்மெண்ட்டும், லாஜிஸ்டிக்னுடைய டெவலப்மெண்ட்டும், மெட்ரோ ரயிலினுடைய டெவலப், இதுக்கு எல்லாம் கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் கடந்த 10 ஆண்டுகள்ல மத்திய அரசாங்கம் பிரதமர் திரு narendramodi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எப்பொழுதுமே பிரதமர் அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். தமிழினுடைய கலாச்சாரத்திற்கு பிரதமர் அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். ஏதோ பொய்ச்சாக்கி சொல்லி தமிழர்களை ஏமாத்துகின்ற செயலை திரு ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர் ஏதோ வெளிநாடுகளுக்கு போக டைம் இருக்கிறது, கொடைக்கானலுக்கு போக டைம் இருக்கிறது, ஆனால் நிதி ஆயோக்கினுடைய மிக முக்கியமான கூட்டத்திற்கு செல்வதற்கு நேரமில்லை என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அவர் ஜனநாயக படுகொலையை செய்திருக்கிறார்.
சமுதாயத்தின் அனைத்து தரப்பினரின் வளர்ச்சியை உறுதி செய்யும் விதத்தில் மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளது என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட் குறித்து ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வளர்ச்சியடைந்த பாரதம் என்பதை மட்டுமே நமது நோக்கமாக கொண்டு மத்திய பட்ஜெட் உருவாக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். விவசாயம், பெண்கள், கல்வி, தொழில் மற்றும் அனைத்து தரப்பு மக்களுக்குமான நலத்திட்டங்கள் மற்றும் ஒவ்வொரு மாநிலத்திற்குமான வளர்ச்சி திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ளன என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார்.
Tamil Nadu government, Telangana government, they are all saying that they haven't got the needed funds that was given. They say this budget has cheated them of opportunities. What do you have to say?
You see, not to mention, if not mention name is not at all, it's not a meaning for the not allocated the sufficient fund. Even Uttar Pradesh is not mentioned. Even Rajasthan is not mentioned. Even Madhya Pradesh is not mentioned. It's not meaning for that not allocated the sufficient fund. And also, our Prime Minister, when our Prime Minister came Andhra Pradesh, our Prime Minister committed to the Andhra Pradesh people that Viksit Bharat as well as Viksit Andhra Pradesh.
Andhra மாநிலத்தின் புதிய தலைநகராக அமராவதி பகுதியை கட்டமைப்பதற்கான சிறப்பு நிதியாக 15,000 கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டுள்ளதையும் அமைச்சர் முருகன் சுட்டிக்காட்டினார். ரயில்வே துறையில் தற்சார்பு நிலையை அடையும் நோக்கத்தில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மத்திய ரயில்வே துறை இணையமைச்சர் வி. சோமண்ணா தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள தெற்கு ரயில்வேயின் தலைமை அலுவலகத்தில் அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்ட அமைச்சர் சோமண்ணா, மங்களூரு ரயில் நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். ரயில்வே துறையில் தற்சார்பு நிலையை அடையும் நோக்கத்தில் அனைத்து ரயில் பாதைகளையும் 100% மின்மயமாக்கும் பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அப்போது அவர் தெரிவித்தார். தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி மற்றும் ஆந்திராவின் சில பகுதிகள் இயற்கையிலேயே கலாச்சார செழுமைகளுடன் ஒன்றிணைந்த மாநிலங்கள் என்று குறிப்பிட்ட அவர், இந்த பகுதிகளை இணைக்க திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். மங்களூரு ரயில் நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகளை கடந்த 17ஆம் தேதி தாம் தொடங்கி வைத்ததாகவும், அங்கு புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்காக விரைவில் டெண்டர் கோரப்படும் என்றும் அமைச்சர் சோமண்ணா கூறினார். பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் கலந்துரையாடும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 112வது அத்தியாயம் நாளை ஒலிபரப்பாக உள்ளது. நாட்டு மக்களுடன் பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக 112வது அத்தியாயம் நாளை காலை 11 மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது. இது மூன்றாவது முறையாக narendramodi பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு ஒலிபரப்பாகும் இரண்டாவது அத்தியாயமாகும். இந்த நிகழ்ச்சி அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் வானொலியின் அனைத்து யூடியூப் அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாக உள்ளது. ஆகாஷ்வாணியின் இந்திய ஒலிபரப்பை தொடர்ந்து உடனடியாக அனைத்து பிராந்திய மொழிகளிலும் கேட்கலாம். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஒருத்தன் ஜெயிலுக்கு போறான், ஒருத்தன் விடுதலை ஆறான்.
வர்றதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிடுது. அங்க சாமி புறப்பாடு.
இங்கேயும் தான்.
வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம்.
தீ வளர்த்திடுவோம். மகாகவி பாரதி ஞாயிறு தோறும் இரவு 9:30க்கு உங்கள் டிடி தமிழில்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் உங்களின் பங்களிப்பிற்கு நன்றி.
உங்கள் வருமான வரி அறிக்கையில் உள்ள தகவல்கள் நேர்மையாக இருந்தால் உங்கள் வரியை திரும்பப் பெறுவதில் தாமதம் இருக்காது.
எனவே தவறான TDS, பொய்யான செலவுகள் மற்றும் குறைந்த வருமானம் ஆகியவற்றை காட்டுவதன் மூலம் அதிக பணத்தை திரும்ப பெற கோருவது உங்கள் வருமான வரியை திரும்ப பெறுவதில் தாமதத்தை ஏற்படுத்தலாம் என்பதில் எச்சரிக்கையாக இருங்கள்.
மின்னணு தாக்கல் செய்யப்பட்ட ஒவ்வொரு வருமான வரி அறிக்கையில் உள்ள தகவல்களை வருமான வரித்துறை முழுமையாக ஆய்வு செய்கிறது. ஏதேனும் முரண்பாடுகள் கண்டறியப்பட்டால் உங்கள் வருமான வரி அறிக்கை குறித்து வைக்கப்படலாம். CPC ITR உங்களுக்கு அறிவுறுத்தப்படும். 2 நினைவூட்டல்களை பெற்ற பின்னரும் 10 நாட்களுக்குள் திருத்தப்பட்ட வருமான வரி அறிக்கையை தாக்கல் செய்யவில்லை என்றால் உங்கள் வருமான வரி அறிக்கையை செயலாக்குவதில் தாமதம் ஏற்படலாம்.
உங்கள் வருமான வரி அறிக்கை தொடர்பான புதுப்பிப்புகளை அறிய மின்னணு தாக்கல் இணைய முகப்பில் உள்நுழைந்து உங்கள் டேஷ்போர்டில் செயலாக்க நிலை மற்றும் நிலுவையில் உள்ள செயல்களை சரிபார்க்கவும். வருமான வரி செலுத்தும் ஒவ்வொருவரும் நாட்டை கட்டமைப்பவரே.
செய்திகள் தொடர்கின்றன. நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் மாஸ்டர் மாதன் மறைவுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் மாஸ்டர் மாதனின் மறைவு மிகுந்த வேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் சமூக சேவை முயற்சிகளுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைத்ததற்காகவும் என்றும் அவர் நினைவு கூறப்படுவார் என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பாஜகவை வலுப்படுத்துவதில் அவர் அரும்பாடுபட்டார் என்றும் அவரது குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் மாஸ்டர் மாதன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். படுகர் சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான மாஸ்டர் மாதன் தமிழகத்தில் பாஜகவை பலப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றியவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே மேட்டுப்பாளையத்தில் உள்ள வீட்டில் வைக்கப்பட்டிருந்த மாஸ்டர் மாதனின் உடலுக்கு ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் CP Radhakrishnan, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் நேரில் சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். மாதனின் குடும்பத்தினருக்கும் அவர்கள் ஆறுதல் கூறினர். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan மற்றும் பல்வேறு கட்சியினரும் மாஸ்டர் மாதனின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் நினைவு தினத்தையொட்டி அவருக்கு தமிழக ஆளுநர் RN Ravi மரியாதை செலுத்தினார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் உள்ள அப்துல் கலாமின் சிலை முன்பாக வைக்கப்பட்டிருந்த அவரது படத்திற்கு ஆளுநர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை சேர்ந்த ஆதர்ஷ் மெட்ரிக் பள்ளி மாணவியரும் கலந்து கொண்டு அப்துல் கலாமுக்கு அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul கலாமின் 9ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படும் நிலையில் விண்வெளி விஞ்ஞானி முதல் கனவு நாயகன் வரை அவர் கடந்து வந்த வாழ்க்கை பயணத்தை சற்றே திரும்பி பார்க்கலாம்.
ராமேஸ்வரத்தின் பாம்பன் கடற்கரையில் ஒரு படகோட்டியின் மகனாய் பிறந்து பின்னாளில் ராஷ்டிரபதி பவனில் நாட்டின் முதல் குடிமகனாக உயர்ந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அவுல் பக்கீர் ஜெயினுலாபுதீன் அப்துல் கலாமை நாடு இன்று நினைவு கூறுகிறது. ராமேஸ்வரத்திலிருந்து கல்லூரி கல்விக்காக திருச்சி சென்ற கலாம் குரோம்பேட்டையில் உள்ள சென்னை தொழில்நுட்ப நிறுவனத்தில் விண்வெளி பொறியியலில் பட்டம் பெற்றார். தொடக்கத்தில் ஒரு விமானியாக வேண்டும் என்று சிறு வயது முதலே கனவு வளர்த்த அவர் ஏவுகணை விஞ்ஞானியாக மாறி ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் அணு ஆயுத சோதனை செய்து தேசத்தின் பாதுகாப்பு வலிமையை பறைசாற்றுவதில் பெருமை சேர்த்தார். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் விண்வெளி விஞ்ஞானியாக 40 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி 1998ஆம் ஆண்டு பொக்ரானில் நடந்த அணு ஆயுத பரிசோதனையில் தொழில்நுட்ப ரீதியாக முக்கிய பங்காற்றினார்.
2002ஆம் ஆண்டு அனைத்து கட்சிகளின் ஆதரவோடு நாட்டின் 11வது குடியரசுத் தலைவராக அப்துல் கலாம் பொறுப்பேற்றார். அவரது பதவிக்காலத்தில் தேசத்தின் இளைஞர்களோடும் மாணவர்களோடும் அவர் மிகுந்த நெருக்கம் பாராட்டி கனவு நாயகனாக உருவெடுத்தார். மாணவர்களை தேசத்தின் வளர்ச்சிக்காக கனவு காணுங்கள் என்று அவர் கூறினார். அவரது வாழ்க்கை வரலாற்று நூலான அக்னி சிறகுகள் வளர துடிக்கும் மாணவர்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் பாட புத்தகமாக அமைந்துள்ளது. 1997ஆம் ஆண்டு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது அளித்து தேசம் அவரை பெருமைப்படுத்தியது. பலம் பொருந்திய உலகின் வல்லரசு நாடாக இந்தியா உருவாக இளைஞர்களும் மாணவர்களும் பல்வேறு துறைகளில் பணியாற்ற வேண்டும் என்று அவர் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். மேகாலய மாநிலம் ஷில்லாங்கில் 2015ஆம் ஆண்டு ஜூலை 27 இதே நாளில் மாணவர்களிடையே உரையாற்றி கொண்டிருக்கையில் கலாம் காலமானார். ராமநாதபுரம் மாவட்டம் பேக்கரும்பு எனும் இடத்தில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் சார்பில் அவருக்கு நினைவிடம் கட்டப்பட்டுள்ளது. பொக்ரான் அணு சோதனை உட்பட டாக்டர் கலாமின் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பிரதிபலிக்கும் 4 அரங்குகளை இந்த நினைவிடம் கொண்டுள்ளது. வீணை வாசிக்கும் டாக்டர் கலாமின் வெண்கல சிலையும் அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. கலாம் வாழும் காலம் முழுக்க தேசம் தேசம் என்று தேசத்தின் வளர்ச்சிக்காகவே சிந்தித்தார். அதே வழியில் நாமும் அவரது நினைவை போற்றுவோம். DD Tamil செய்திகளுக்காக பாரதி கனகராஜ்.
பொதுமக்களிடமிருந்து பெறும் கோரிக்கை மனுக்கள் மீது உடனுக்குடன் தீர்வு கண்டு உரிய பயன்கள் பயனாளிகளுக்கு சென்று சேர்வதை உறுதி செய்யுமாறு அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். மக்களுடன் முதல்வர் திட்ட செயல்பாடுகள் குறித்து மதுரை, நாகப்பட்டினம், வேலூர், திருப்பூர், தூத்துக்குடி ஆகிய 5 மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் பொதுமக்களுடன் காணொலி வாயிலாக கலந்துரையாடிய முதலமைச்சர் முகாம் ஏற்பாடுகள் குறித்தும் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களின் விவரங்கள் மற்றும் வழங்கப்பட்ட நலத்திட்ட உதவிகள் குறித்தும் பயனாளிகளிடம் கேட்டறிந்தார். இந்த கூட்டத்தில் பங்கேற்ற பயனாளிகள் தங்களது கோரிக்கை மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டதற்காக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
திட்டம் அதுல 10 கோரிக்கைகள்ல கொடுத்த ஓராண்டுலேயே.
வர வர பதிஞ்சிட்டே இருக்கிறோம் சார் வர வர.
மேட்டூர் அணையின் 90 ஆண்டுகால வரலாற்றில் 71வது முறையாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 100 அடியை எட்டி சாதனை படைத்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை ஒரு தொகுப்பாக தற்போது பார்க்கலாம்.
காவிரி டெல்டா பாசனத்தின் ஜீவ நாடியாக திகழும் மேட்டூர் அணை கடந்த 1934ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. ஆண்டுதோறும் ஜூன் 12ஆம் தேதி முதல் ஜனவரி 28ஆம் தேதி வரை குறுவை, சம்பா, தாளடி ஆகிய 3 போக சாகுபடிக்காக மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்படும். நடப்பாண்டு போதிய நீர் இருப்பு இல்லாத நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து வழக்கமான நடைமுறைப்படி ஜூன் மாதம் 12ஆம் தேதி பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்படவில்லை. நீர்மட்டமும் 50 அடிக்கு கீழே குறைந்தது. இதனிடையே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக கர்நாடக அணைகள் நிரம்பிய நிலையில் அங்கிருந்து உபரி நீர் அதிகளவு திறக்கப்பட்டதால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து கடந்த ஜூலை 16ஆம் தேதி முதல் அதிகரிக்க தொடங்கியது. நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்த நிலையில் மேட்டூர் அணை நீர்மட்டமும் வேகமாக உயரத் தொடங்கியது. இன்று காலை 8 மணி அளவில் மேட்டூர் அணை நீர்மட்டம் 99 அடியாக உயர்ந்த நிலையில் நீர்வரத்து 93,828 கன அடியாக இருந்தது. அதிகப்படியான நீர்வரத்து காரணமாக அடுத்த ஒரு மணி நேரத்தில் மேட்டூர் அணை நீர்மட்டம் 100 அடியை எட்டியது. அணையின் வலது கரையில் உள்ள உபரி நீர் போக்கியில் நீர் எட்டியதைத் தொடர்ந்து நீர்வளத்துறை அதிகாரிகள் காவிரி அணைக்கு மலர் தூவி வணங்கினர். நீர்வரத்து இதே அளவிற்கு நீடித்தால் மேட்டூர் அணை நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவான 120 அடியை அடுத்த ஒரு சில தினங்களில் எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே காவிரி கரையெங்கும் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளால் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் ஆடிப்பெருக்கு விழாவினையொட்டி நாளை முதல் வரும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை வினாடிக்கு 5000 கனஅடி வீதம் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அணை விரைவில் முழு கொள்ளளவை எட்ட உள்ள நிலையில் காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணை விரைவில் திறக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த சில வாரங்களாக பாலை நிலங்களாக காட்சியளித்த மேட்டூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகள் இன்று பரவலாக தண்ணீர் சூழப்பட்டு காணப்படுகின்றன. நிரம்பி வருவது மேட்டூர் அணையின் நீர்மட்டம் மட்டுமல்ல, டெல்டா பாசன விவசாயிகளின் மனங்களும் தான். DD Tamil செய்திகளுக்காக மேட்டூர் அணையிலிருந்து ஜி. விஜயகுமார்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் 2 தங்கப்பதக்கங்களை வென்று சீனா முதலிடத்தில் உள்ளது. ஒரு வெள்ளிப் பதக்கத்துடன் கொரியா இரண்டாவது இடத்திலும் அமெரிக்கா மூன்றாவது இடத்திலும் உள்ளன. இங்கிலாந்து மற்றும் கஜகஸ்தான் நாடுகள் தலா ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளன. இந்தியாவின் சார்பில் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் களமிறங்கிய மனுபாக்கர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். இளவேனில் உள்ளிட்ட பிற வீரர் வீராங்கனைகள் பின்னடைவை சந்தித்தனர். படகு போட்டியிலும் இந்திய அணியினர் பின்னடைவை சந்தித்தனர். எனினும் இப்பிரிவில் மீண்டும் பங்கேற்கும் வாய்ப்பு உள்ளது.
வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கத்தை ஒட்டிய வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது எனவும் மேற்கு வடமேற்கு திசையில் இது நகரும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. மன்னார் வளைகுடா, அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.